ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான பதிவு தான் பார்க்க போறோம். மகாளய பட்சத்தின் சிறப்புகள், அதாவது மகாளய அமாவாசை. மகாலயம் அப்படின்னு பொருள் என்னன்னா கூட்டமாக வருவது, பட்சம் என்றால் 15 நாட்கள் என்று பொருளுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வளர்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரையிலான 15 நாட்கள் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இங்கு பூமிக்கு வருவார்கள் என்பது ஐதீகம். இந்த நாளை தான் மகாளய பட்சம் என அழைக்கப்படுது, மகாலய அமாவாசையும் என்று சொல்லப்படுது. ஒரு பழமொழியும் இருக்குது, முன்னோர்களை போற்ற முன்னேற்றங்கள் வரும் என்பது. வாழையடி வாழையாக தன்னைத்தானே தந்து தியாகியானவர்கள் நமது முன்னோர்கள். அந்த முன்னோர்களை மனதில் மனதார நினைத்து அவர்களை வழிபடுவதன் மூலம் பித்ருகளுக்கு நாம் திதி கொடுப்பதன் மூலமும் நமது சந்ததியும் அமைதியான வாழ்க்கை வாழ முடியும் என்பது ஐதீகம். அத சில காரணங்களால் நீங்க எப்பவுமே மறந்துடக்கூடாதுங்க. ஒருவேளை நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலத்துல அவங்களுக்கு இதை செய்யலாம். இந்த காலகட்டத்துல ஜாதி மத வேறுபாடு இன்றி முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நம்மனால இயன்ற முன்னோர்கள் வழிபாட்டை செய்தல் ரொம்பவும் நல்லது. இந்த மகாலய பட்சத்தில் முன்னோர்கள் வழிபாடு செய்தால் சில பல பாவ விமோசனம் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். வாரிசுகளின் உதவியின்றி ஆத்மா சாந்தி அடைவது அத்தனை எளிதல்ல என்பது. முறையான முன்னோர்களுக்கான வழிபாடு இறந்தவர்களின் ஆத்மாவை பிறவா நிலைக்கு எடுத்துச் செல்லும் ஒரு ஆத்மாவை சாந்தி அடைய செய்வது. இதை மறக்காமல் தொடர்ந்து செய்பவர்கள் சிரமங்கள் இன்றி அவங்களுடைய வாழ்க்கை பாதையை நிர்ணயித்து கொண்டு மகிழ்வுடன் இருப்பார்கள். மகாலயத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானதுங்க. அந்த நாளையில் பித்ருக்கள் என்பவர்களுக்கு பசி தாகம் அதிகமாக இருக்கும். அதை போக்க தான் கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்வாங்க. தர்ப்பணம் என்றால் திருப்திப்படுத்துதல் என பொருள். அந்த சடங்குல தர்பையின் மேல் விழும் எள்ளு, அரிசி, நீர் அவங்க பல நாட்கள் சாப்பிடக்கூடிய நல்ல உணவு. அதனால தான் அந்த தர்ப்பணத்தை செய்து அவர்களின் தாகத்தை தீர்ப்பது நம்மளுடைய கடமை. இந்த தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் சாபத்துக்கு ஆளாவார்கள், முன்னோர்களின் சாபத்திற்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பல வருடங்கள் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து ஜாதகங்களில் கடுமையான தோஷம் பிரதிபலிக்கும். அது குடும்பத்தை மிகவும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அகால மரணங்கள், மன கோளாறுகள், சந்ததி இல்லாம போகிறது, வறுமை, இன்னல்கள், இடையூறுகள் தொல்லைப்படுத்தும், இவை அனைத்தும் அவங்களுடைய வாழ்வில் ரொம்ப சந்தோஷத்தை கெடுக்கும். இக்காலத்துல அன்னதானம் ரொம்ப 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 நல்லதுங்க. பல தோஷங்களை நீக்கும் என சொல்லப்படுது. இறந்தவர்களின் திதி ஆண்டுதோறும் திதி கொடுத்த பலனை அடையலாம். அதாவது மகாளய பட்சத்தில் கொடுக்கும் திதியை தான் சொல்றேன். ஆண் வாரிசு இல்லாத பெண்கள் அருகில் உள்ள சிவனார் ஆலயத்தில் மோட்ச தீபம் இட்டு ஆத்ம சாந்திக்கு வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டமான பிதுர்தோஷம் இருக்குது, சில ஹோமம், தர்ப்பணம், அன்னதானம் செய்து தீர்த்து கொள்ளலாம். இதில் குரு உபதேசத்தின்படி வசுக்கள், அதாவது பெற்றோர்கள், ருத்ரர் தாத்தா பாட்டி, ஆதித்ய தாத்தா கொள்ளுப்பாட்டி ஆகிய வசு ருத்ர ஆதித்ய ரூபத்தில் வழிபட்டு பித்ரு பூஜைகளை செய்யலாம். இவர்கள் தவிர சாந்தியடைய சிரமப்படும் ஆத்மா என்னும் வகையில் மனைவி, 18 வயதிற்கு மேற்பட்ட மகன், மகள் மற்றும் அத்தை, பெரியப்பா, சித்தப்பா என்கின்ற பலரும் இத்தகைய வலயத்தில் வருவர். கயா போன்ற இடங்களில் சிரார்த்தம் செய்யும் போது பல முன்னோர்களுக்கு ஒவ்வொருவரும் பிண்டம் வைத்து வேண்டுவதை கண்கூட நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் எங்களால செய்ய முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க உளமாற வேண்டிக் கொண்டு பசுமாட்டிற்கு 9 வாழைப்பழம் கொடுப்பது புண்ணியங்க. அதே மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு கடல், நதி இவற்றில் குளித்து சூரிய நமஸ்காரம் செய்து வழிபடலாம். அமாவாசை அன்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து தான் தீர்த்தமாக தெளித்து வேண்டிக்குவாங்க. வீட்டில் உள்ள தோஷங்கள் விலகும் என்பதும் ஐதீகம். பாவங்களில் மிக பெரிய பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்களின் கர்மாவை நம்ம நிறைவேற்றாமல் இருப்பது தான். புரியுதுங்களா? நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்த வழிதான். முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த கடமையை கண்டிப்பா செய்யணுங்க. ஆத்மா சாந்தி அடைய உதவுவது என்பது மிகப்பெரிய விஷயம்தான். அதை செய்பவர் குடும்பம் மென்மேலும் சிறந்து விளங்கும். இந்த பதிவுல மகாளய பட்சத்தின் சிறப்புகள், மகாலயம் என்றால் என்ன என்பதனை தெளிவாக பதிவிட்டிருக்கேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை சொல்லிடுங்க. மேலும் ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.